This video is sponsored by S B O Digital Marketing. எஸ்பிஓவில் வந்து நீங்கள் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணலாம். உங்களுக்கு இதை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும்னா உங்கள் நேமு, உங்கள் குவாலிஃபிகேஷனு இந்த WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp.
Welcome to my channel. நம்ம சேனலில் இதுவரை நிறைய பார்த்துருப்போம். ஆதார் கார்டு அப்டேட் பண்ணுறது எப்படி, பேன் கார்டு அப்டேட் பண்ணுறது எப்படி, ஆதார் கார்டில் அட்ரஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணுறது எப்படி, இன்கம் டேக்ஸை ஃபைல் பண்ணுறது எப்படி, இந்த மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துருப்போம். இதில் இன்னும் நம்ம இனிமேல் வர வர நிறைய அப்டேட் பண்ண போகிறோம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் comment பண்ணுங்கள், அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ யாரும் மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இடி மின்னல் வர்றது நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சிக்கலாம். அது எப்படின்றத நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்குன்ட்டு நம்ம தமிழ்நாடு அரசு வந்து ஒரு புது ஆப் இருக்குது. அந்த ஆப்பை யூஸ் பண்ணி நம்ம எப்போ இடி மின்னல் வருதுன்ட்டு நம்ம இருக்கிற லொக்கேஷனுக்கு நம்ம பார்த்துக்கலாம். இந்த இடி மின்னல்னால் வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்லேருந்து மூணாயிரம் பேர் வரையும் சாகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் விலங்குகள் இது மாதிரி நிறைய வந்து இடி மின்னலால் தாக்கி சாவுது. ஸோ அதை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சிக்கலாம் எப்போ வருதுன்ட்டு. இது எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னா, டாமினி என்ற ஆப் இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண உள்ளே வந்த உடனே லொக்கேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. எனேபிள் பண்ண உடனே இங்கே பாருங்கள், கீழே ரெட் கலராக இருந்தால் ஏழு நிமிஷத்துக்குள்ளே இடி மின்னல் வரும். எல்லோ கலராக இருந்தால் ஏழு பதினான்கு நிமிஷத்துக்குள்ளே இடி மின்னல் வரும். இருபத்தி ஒரு நிமிஷத்துக்குள்ளே இடி மின்னல் வரும் ப்ளூ கலராக இருந்தால். ஸோ நம்ம லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி இங்கே காட்டும். நம்ம லொக்கேஷன்லேயே நம்ம லைவாக பார்த்துக்கலாம் எப்போ இடி மின்னல் வருதுன்ட்டு. இடி மின்னல் வரும்போது மரத்துக்கடியில் இருக்காமல் எங்கேயாவது ஒரு பில்டிங் அந்த மாதிரி இடத்துல போய் நின்றுக்கோங்க, சரிங்களா? மரத்துக்கடியில் இருந்தால் ஃபஸ்ட்டு அங்கே தான் இடி விழும். கரண்ட்டை வந்து எங்கே ப மின் கடத்துமோ அந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு வந்து இடி விழும். அதுக்கு நீங்கள் வீட்டில் உக்காந்துட்டு மொபைல் சார்ஜ் போட்டுட்டு இந்த ஆப்பை யூஸ் பண்ணி பார்க்காதீங்க. ஃபஸ்ட்டு எது கரண்ட்டை அப்சர்வ் பண்ணுமோ அதுக்கு அதுதான் ஃபஸ்ட்டு வந்து இடி மின்னல் தாக்கும். ஸோ இந்த ஆப்பை பயன்படுத்தி முன்கூட்டியே நம்ம இடி மின்னல் எப்போ வருதோ அதை வந்து நம்ம தெரிஞ்சிக்கலாம். இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இடி மின்னல் வர டைமில் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே இருந்துக்கலாம், வெளியே வராமல். ஸோ இந்த வீடியோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.